வணக்கம். நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் எண்ணக்கருவிற்கமைய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பொருளாதார பின்னடைவை எதிர்நோக்குகின்ற ஒரு லட்சம் மாணவர்களுக்கும் கல்வி பொது தராதர உயர்தர மாணவர்கள் ஆறாயிரம் பேருக்கும் புலமை பரிசில் வழங்கும் வேலை திட்டத்திற்கு அமைவாக மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஐந்து கல்வி வலயங்களிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கு ஜனாதிபதி புலமை பரிசில் வழங்கப்பட்டது. நாட்டின் எதிர்காலம் மாணவர்களின் கையில் இருப்பதனால் அவர்களது வேலை திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கும்படி சகல ஆளுநர்களுக்கும் ஜனாதிபதியால் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன், ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான மௌலானா மற்றும் ஹதாவுல்லா, கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் சுஜாதா குலேந்திரகுமார், கல்வி திணைக்கள உயரதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தெளிவாக எங்கள் அனைவருக்கும் சொல்லியிருக்கிறாரு, இந்த நாட்டோட எதிர்காலம் வந்து மாணவ மாணவி கையில தான் இருக்கு. அவங்க சார்ந்த எந்த வேலை திட்டமாக இருந்தாலும் அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மாணவ மாணவிகளை ஊக்குவிச்சு இந்த நாட்டை வழி நடத்த போகிறது அவங்க தான். அவங்களுக்கு தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னின்று சேரும். ஜனாதிபதி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு மேலே கொடுக்கறதா இருந்தாலும் இன்னைக்கு இந்த பயன் வந்து இங்கே இருக்கிற மாணவ மாணவிகள் கிடைக்குதுன்னா அடுத்த வருஷம் இதே ஜனாதிபதி அவர்கள் ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் பேருக்கு கொடுக்கறதுக்கு நம்ம இதை பிரயோஜனமாக பயன்படுத்தணும். இந்த வர்ற இந்த நிதியை உங்களோட கல்வி வளர்ச்சிக்கும் உங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த வேலை திட்டத்துக்கு நீங்கள் பயன்படுத்துமாறு கேட்டுக்கிட்டு, உங்களோட கல்வியால் மட்டும்தான் இந்த நாட்டோட எதிர்காலத்தில் முன்னேற்றம் இருக்குது. கல்வியால் மாத்திரமே இந்த நாட்டுக்கு ஒரு வளர்ச்சி, நல் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு நாள் உங்களை மாதிரி ஒரு பாடசாலை மாணவனாக இருந்தார். கௌரவ அமைச்சர் சுசில் பிரேம்ஜெயந்த் அவர்கள் தொடர்ந்து நிறைய வேலை பணிகள் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் இந்த நேரத்தில் என்னோட வாழ்த்துக்களை கூறி, எதிர்காலங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது போன்ற பல வேலை திட்டங்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்க இருக்கிறார் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அந்த பொருளாதார அடிப்படையிலே அவர்கள் கல்வியை தொடர முடியாமல் இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால் இவ்வாறான ஒரு எண்ணக்கருவை ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்துள்ளார்கள். இன்று ஒரு லட்சத்துக்கு அதிகமான மாணவர்கள், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு உங்கள் சார்பாக ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜனாதிபதி அவர்களின் எண்ணக்கருக்களிலே இன்று பலவிதமான நல்ல பல செயற்திட்டங்கள் இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்காக பல கோடி ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டு அது சரியான முறையிலே பொருளாதார அபிவிருத்திக்கும் கல்வி அபிவிருத்திக்கும் விவசாய அபிவிருத்திக்கும் இவ்வாறு எல்லா விஷயங்களுக்கும் அவர்கள் செய்கின்ற அத்தனை விஷயங்களும் நாங்களும் உள்வாங்கப்பட்டு அவற்றை செய்து கொண்டிருப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்வி பொருளாதார ரீதியாக மாணவர்களை பாதிக்கப்படக்கூடாது. நிலையான அபிவிருத்தி திட்டத்திலே எல்லா மக்களும் எல்லாம் பெற வேண்டும், யாரும் ஒதுக்கப்படக்கூடாது. பொருளாதார ரீதி காரணமாக மாணவர்களது படிப்பு கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையிலே உங்களை எல்லாம் உள்வாங்கப்பட்டு பல பொருளாதார சீர்கேடுகளால் அவர்களது கல்வி மேம்பாட்டை ஒழுங்காக செய்ய கஷ்டப்படுகின்றார்கள். இதை சரியான முறையில் உணர்ந்த ஜனாதிபதி அவர்கள் இன்று இந்த புலமை பரிசு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்.